உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்லஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உடல் சூடு, சாதாரணமாக நம்ம உடம்பு சூடானாலே நம்மால் பொறுத்துக்க முடியாது. இப்போ கோடை காலத்தில் இருக்கும், சொல்ல முடியுமா? பொறுக்க முடியாத சூடு நம்மை விரட்டி விரட்டி சிரமப்படுத்தி விடுவதை நம்ம பார்க்கிறோம். சூடு நோய்கள்னு சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலை, அம்மை நோய்கள், பித்தப்பையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், பசியின்மையால் ஏற்படுகின்ற சிரமங்கள்னு நிறைய விஷயங்கள் நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய மட்டுமல்ல, பொதுவாகவே ஏற்படுகின்ற உடல் சூடை குறைக்கக்கூடிய ஒரு அழகான அரிமருந்தாக இருக்கக்கூடிய கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் மற்றும் நெய், தேன் கலந்து சாப்பிடக்கூடிய ஒரு அருமருந்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு பேச போகிறேன். பொதுவாக உடல் சூடை குறைக்க நான் என்ன செய்யணும்? நிறைய பேர் என்னிடத்தில் கேட்கக்கூடிய கேள்வி. வரும்போதே கேட்பாங்க, சார் என் உடம்பு ரொம்ப சூடு சார், நீங்கள் மருந்து கொடுக்கும்போது எனக்கு உடம்பு சூடை பார்த்து கொஞ்சம் மருந்து கொடுங்க சார் அப்படிம்பாங்க. நாடி பார்க்கும்போதே தெரிந்துவிடும் உடல் பித்தத்தாலானதா, வாதத்தாலானதா, கபத்தாலானதா, உடல் சூடுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். உணவா, மதுப்பழக்கமா, அதீதமாக தாம்பத்தியமா, என்ன தேவை ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், தேன் மற்றும் நெய் இந்த 5 பொருட்களை சேர்த்து செய்யக்கூடிய அந்த ஒரு அழகான கஷாயத்திற்கு, அருமருந்திற்கு இருக்கக்கூடிய ஒரு குணம் என்ன தெரியுமா? உடல் சூடை குறைப்பது தான். நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, சார் மாதவிலக்கு காலங்களில் நான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்த தொட்டா கூட அவ்வளவு சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்னும் நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, சார் பொதுவாக மாதவிலக்கு முடிந்த ஒரு 15 நாட்களில் ஏற்படுகின்ற உடல் சூடு மீண்டும் மாதவிலக்கு வருகின்ற வரை என்னால் பொறுத்துக்கவே முடியல, அப்படியே உடம்பெல்லாம் ஐஸ் கட்டிகளை போட்டு எங்கேயாவது உட்கார்ந்துடலாமான்னு தோணுது, அந்த அளவுக்கு எனக்கு பாதிப்பை உருவாக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உடல் சூடை நாம் மாற்றுவதற்கு எடுக்க வேண்டிய முயற்சிகளில் மிக முக்கியமான முயற்சியாக எது இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு கஷாயம்தான். 2 கிராம் நெல்லிக்காய், 2 கிராம் கடுக்காய், 2 கிராம் தாண்டிக்காய், மூன்றையும் ஒரு 300 மில்லி தண்ணி போடுங்க. நல்லா கொதிக்க வைங்க. 100 மில்லியாக குறைங்க, வடிகட்டுங்க. அதில் நல்ல உருக்கி எடுத்த பசுநெய்யை ஒரு தேக்கரண்டியும், நல்ல சுத்தமான கொம்பு தேன் கிடைக்கும்னா அதை ஒரு கரண்டியும் கலந்து சாப்பிடுங்க. பொதுவாக மருத்துவத்தில் சொல்லுவாங்க, நெய்யும் தேனும் சாப்பிடக்கூடாது, சரியளவு சாப்பிட்டால் விஷமாகும்னு. உண்மைதான். ஆனால் நெய்யும் தேனும் சரியளவு எடுத்தாலும் அது கூட மூன்றாவது பொருளை நம்ம சேர்த்தோம்னாலே அது விஷம் கிடையாது, நம்ம யார் வேணாலும் சாப்பிடலாம். இரத்த சுத்திகரிப்பு அப்படிங்கிறது இன்றைக்கு எல்லாருக்கும் தேவை. சின்ன வயசு குழந்தைகளை கூட நான் இன்றைக்கு பார்க்குறேன், முகம் ரொம்ப கருமையடைந்து போயிருக்கிறது, பொலிவிழந்து போயிருக்கிறது, முகப்பருக்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு தோல் நோய் என்னை விடாமல் விரட்டி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய குழந்தைகளை இன்றைக்கு பெரியவர்களை கூட நான் இன்றைக்கு பார்க்குறேன். 35 வயசாச்சு சார், 2 குழந்தை இருக்குது, இருந்தாலும் பாருங்கள் என்னோட முகத்தில் முகப்பரு வந்துட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நிறைய பெண்களையும் ஆண்களையும் கூட நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பிரச்சனையை தீர வேண்டும்னா அந்த இடத்துல முகப்பருவுக்கான சிகிச்சை அவசியம் இல்லை, அந்த இடத்துல இரத்த சுத்திக்கான சிகிச்சை தான் அவசியம்.
அப்போ இரத்த சுத்தியை நாம் அடைவதற்கு முழுமையான இரத்த சுத்தி செய்து உள்ளிருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நமக்கு என்ன தேவை? நிச்சயமாக இந்த கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் கஷாயத்தில் பசுனையும் தேனுமிட்டு சாப்பிடும்போது அவ்வளவு பெரிய ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். நரம்பு தளர்ச்சிங்கிறது இன்றைக்கு சொல்ல முடியாத ஒரு வேதனை, குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளுக்கு. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலுமே தாம்பத்தியம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக மனதளவிலும் உளவியல் ரீதியாகவும் நம்ம பார்க்கணும். எந்த கணவன் மனைவியிடையே தாம்பத்தியம் இல்லாமல் இருக்கிறதோ அந்த கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஈர்ப்பு குறைந்து அது மிகப்பெரிய மனநோயாக, பிரிவினையை உண்டாக்கக்கூடிய நோயாக கூட மாறிவிடும் அப்படிங்கிற கருத்துக்கள் நம்மை பயமுறுத்துவதாக இருக்கிறத பார்க்கணும். அப்போ சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு தாம்பத்தியத்தில் மிகப்பெரிய நாட்டம் இருக்குமா? இருக்கவே இருக்காது. அதே போல சர்க்கரை நோயை கட்டுப்படாமல் வைத்திருக்கக்கூடிய ஆண்களுக்கு தாம்பத்தியத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா? நாட்டமே இருக்காது. அப்ப நாட்டமற்று இருக்கக்கூடிய விஷயம் அன்பாக இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி விடுவதை பார்க்க முடியும். ஒரு கணவன் மனைவி என்னிடத்தில் வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் நிறைய சண்டை சச்சரவுகள், பெரிய பிரச்சனைகள், பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல. இவங்களுக்கு 50 வயசாச்சு, அவங்களுக்கு 40 வயசாச்சு. அவ்வளவு பெரிய சிரமத்தோடு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் அவங்க நாடி பார்த்து உட்கார்ந்து பார்க்கும்போது ரெண்டு பேருக்கும் கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய். அப்போ வயதில் பெரியவர்களாக இருந்தாலும் அவருடைய கணவன் மனைவி ரெண்டு பேர்கிட்டே நான் கேட்ட கேள்வி, உங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை மற்றும் தாம்பத்தியம் எவ்வாறு இருக்கிறதுன்னு கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அதிர்ச்சி ஆனாங்க. அப்புறம் சொன்னாங்க, இல்லை சார், ஒரு 12 வருஷம் ஆச்சு, எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த தொடர்புமே இல்லை அப்படின்னாங்க. காரணம் என்ன? ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய கட்டுப்படாத சர்க்கரை நோயினால் அவங்க உடம்புல இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய தன்மைகள்லாம் குறைந்து போய், குறிப்பாக இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த நோய்களுடைய தன்மை முற்றிலுமாக அற்றுப்போகக்கூடிய ஒரு நிலை உருவான பிறகு அவங்க ரெண்டு பேருக்குமே நிறைய வாக்குவாதங்கள், இதுதான் காரணம்னு தெரியாமல் அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய சண்டைகள், சச்சரவுகள். அவர் ஒன்று சொல்லும்போது இவர்கள் ஒன்று சொல்லுவது, இவர்கள் ஒன்று சொல்லும்போது அவர் மாற்றி சொல்வது அப்படின்னு சொல்லி நிறைய சிரமங்கள் இருந்தது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் முழுமையாக அவர்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுத்து அதன் பிறகு அவர்களுக்கு நான் பரிந்துரைத்த ஒரு அழகான மருந்து தான் இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் கஷாயத்தில் தேனும் நெய்யும் இட்டு சாப்பிட சொன்ன ஒரு அழகான மருந்து. இதை சாப்பிட்டு ஒரு 3 மாதம் கழித்து கோயம்புத்தூரில் மீண்டும் என்னை வந்து அவங்க சந்திக்கும் போது மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்ட தகவல், குடும்பத்தில் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்கின்ற நோயினால் ஏற்பட்ட ஈர்ப்பு குறைபாடை அவர்களுடைய ஏதோ ஒரு பெரிய சிரமத்தில் இருப்பதாக நான் அவர்கள் சிரமத்தில் இருப்பதாக மாறி மாறி புரிந்து கொண்டதாலேயே எங்களுக்குள்ள 15 வருடம் கிட்டத்தட்ட மாறி போச்சு சார். இப்போதான் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி வருது. பணம், பொருள், காசு, பதவி, சமூகத்தில் மரியாதை எல்லாம் இருந்து கூட குடும்பத்தில் நிம்மதியற்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் அந்த நிலையை ரொம்ப அழகாக உங்களுடைய ஆலோசனை மாற்றிவிட்டது அப்படின்னு வயதில் பெரியவர்களாக இருந்தாலும் காலில் விழுந்து வணங்கி சென்றார்கள். காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் கணவன் ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு, மனைவி ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. கணவனுக்கு நைட் ஷிஃப்ட்ஸ் உண்டு, மனைவிக்கும் சமயத்தில் நைட் ஷிஃப்ட்ஸ் ஏற்படுகிறது. அப்போ வாரத்தில் 2 நாட்கள் விடுமுறைன்னு சொன்னாலும் அந்த 2 நாட்களுமே வேலைகள் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும்போது குடும்பம், குழந்தைகள், அவர்களுடைய ஆரோக்கியம், அவர்களுடைய கல்வின்னு கணவனும் மனைவியும் மாறி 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 விஷயங்களை மேற்கொண்டே இருக்கும்போது கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய ஈர்ப்பும் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய செலவு செய்யக்கூடிய நேரத்துடைய தன்மையும் குறைந்து போகும்போது உடலில் இருக்கக்கூடிய அந்த வளர்சிதை மாற்றம், ரசதாத்து, ரத்ததாத்து, மாமிசம், தசை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, இனப்பெருக்க மண்டலம் வரை உருவாக வேண்டிய அணுக்களுடைய தன்மை குறைந்து கொண்டே வரும்போது அந்த 2 பேருக்கும் இருக்கக்கூடிய ஈர்ப்பு குறைபாடுகள் அடையும் போது உளவியல் ரீதியாகவும் இன்றைக்கு தனி ரீதியாகவும் நிறைய சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்ற இந்த நாட்கள்ல இந்த கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், பசுனை மற்றும் தேன் சேர்ந்த கஷாயம் இதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கிறத பார்க்கிறோம். பொதுவாக திரிபலான்னு சொல்லுவோம், கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சமாலன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கஷாயத்திற்கு திரிபலாவை பயன்படுத்தக்கூடாது. அடித்து பொரித்து வைத்திருக்கக்கூடிய, சலித்து வைத்திருக்கக்கூடிய கடுக்காய் 2 கிராம், தாண்டிக்காய் 2 கிராம் மற்றும் நெல்லிக்காய் 2 கிராம், இது மூன்றையும் தனித்தனியாக சம அளவில் இட்டு 300 மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து அதை 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அதில் நல்ல பசுனை ஒரு கரண்டியும் நல்ல கொம்பு தேன் ஒரு கரண்டியும் போட்டு சாப்பிடும்போது அவ்வளவு அழகான நரம்புகளில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மாறிப்போவதை பார்க்க முடியும். வெரிகோஸ் வெயின் பிரச்சனை, கால்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களுடைய சுருக்கமும் கால்களில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்களில் ஏற்படுகின்ற பாதிப்புகளும் இன்றைக்கு சொல்ல முடியாத அளவுக்கு சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இந்த சிரமத்தை மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது, இந்த சிரமத்திலிருந்து முழுமையான ஒரு குணத்தை அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, விதவிதமான சிகிச்சைகள் சொல்லப்படும் போது சுலபமாகவே வீட்டிலேயே நான் என்ன செய்து கொள்ளலாம்ங்கிற ஒரு கேள்வி நிறைய பெண்களுடைய மனதில் ஏற்படுவது. சார், எனக்குன்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு நான் வெளியில போக முடியல, குடும்பத்தை கவனிக்க வேண்டியிருக்கு, பொருளாதார சூழல்கள்லாம் வேற மாதிரி இருக்குது, எனக்கு சுலபமாக வீட்டிலேயே செய்கிற மாதிரி ஒரு கை மருந்து சொல்லுங்கள். நிறைய பேர் இணையத்தில் என்கிட்ட கேட்பாங்க, லைவ்ல கேட்பாங்க.
அவங்களுக்கு நான் பொதுவாக சொல்லக்கூடியது இதுதான். திரிபலா சூரணமாக எடுக்காதீங்க. 2 கிராம் கடுக்காய், 2 கிராம் தாண்டிக்காய், 2 கிராம் நெல்லிக்காய் 300 மில்லி தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி அது கூட நல்லா உருக்கி எடுத்த பசுனையை ஒரு தேக்கரண்டியும் நன்றாக இருக்கக்கூடிய கொம்பு தேனை ஒரு தேக்கரண்டியும் கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிடுங்க. சில நேரங்களில் இதை சாப்பிடும்போது அதிகமாக மலம் கழியக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னா காலையில் சாப்பிட வேண்டாம், இரவு படுக்கும்போது மட்டும் ஒரு வேளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். தொடர்ந்து சாப்பிட்டு வந்து தஞ்சாவூர்லேருந்து ஒரு அம்மா, 70 வயது, கடுமையான 2 கால்லையும் வந்து நிறைய வெரிகோஸ் வெயின், 2 முறை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கால்களில் வலி தாங்க முடியல, அவங்களால என்னால் படிக்கட்டு கூட தூக்கி வச்சு ஏற முடியலன்னு கடுமையான வருத்தத்தோடு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் கஷாயத்தில் இந்த தேனும் நெய்யும் இட்டு சாப்பிட்டு ஒரு 3 மாத காலம் நல்ல யோக பயிற்சிகள், நம்முடைய மருத்துவமனையில் வழங்கக்கூடிய வர்ம சிகிச்சைகள் அனைத்தையும் கொடுத்த பிறகு பார்த்தோம்னா ஒரு 90% இன்றைக்கு எனக்கு வலியே இல்லை சார். இன்றைக்கி நான் கோவில்லாம் போகிறேன், நடந்து போகிறேன், நிற்கிறேன். என்னால் வந்து நின்று ஒரு காஃபி கூட போட முடியாத நிலையில் என்னுடைய கால்களுடைய வெரிகோஸ் வெயின்ஸோட வலிகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நான் எனக்கு தேவையான உணவை நானே சமைத்து கொள்கின்ற அளவுக்கு பெரிய மாற்றம் உருவாகி இருக்கு. அதே போல் அந்த கோவில் போகணும், பிரகதீஸ்வரர் கோவில் போய் நான் பிரதோஷ வழிபாடு செய்யணும்னு எனக்கு ஆசை. ஆனால் 12 வருடங்களாக இந்த வெரிகோஸ் வெயினால் என்னால் பண்ண முடியல. ஆனால் இப்போ நீங்கள் சொல்லி கொடுத்த இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், நெய் மற்றும் தேன் கலந்த கஷாயம் 3 மாத காலம் சாப்பிட்ட பிறகு இன்றைக்கு எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உணர்றேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு இறைவனை தரிசித்தேன், கோவில் சென்றேன், கோவிலை மெதுவாக உட்கார்ந்து உட்கார்ந்து சுற்றிட்டு வந்தேன். எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப நன்றி அப்படின்னு பகிர்ந்துக்கிட்டாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நம்ம உடம்புல ஏற்படுகின்ற நோய்களுக்கான தீர்வு சில நேரம் நோய்கள் பெரியதுன்னு சொல்லப்படும் போது தீர்வுகளும் பெரியதாக இருக்குமோ, விலை ரொம்ப கூடுதலாக இருக்குமோங்கிற ஒரு மன வருத்தம் நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. ஆனால் இந்த மன வருத்தத்தை மாற்றி உடலை நாம் ஆரோக்கியப்படுத்த வேண்டும், உடலில் உள்ள இருக்கக்கூடிய நோய்களை குறைக்கணும்னா சுலபமான மருந்துகள் நீண்ட காலம் எடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே போதும். அந்த வகையில் இன்றைக்கு உடல் சூடை குறைப்பதற்கு, இரத்த சுத்தி அடைத்துவதற்கு, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டல ஈர்ப்பு குறைந்து போகின்ற ஒரு சூழலை மாற்றுவதற்கு, நரம்புகளை பலப்படுத்துவதற்கு, இரத்த குழாய் சார்ந்த நோயாக இருக்கக்கூடிய வெரிகோஸ் வெயின் சார்ந்த நோய்களை கட்டுப்படுத்தி ஆரோக்கிய வாழ்க்கையை திரும்ப பெறுவதற்கு இந்த கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் கஷாயத்தில் சுத்த பசுனையும் அது கூட கொம்பு தேனும் விட்டு சாப்பிட்டாலே அவ்வளவு நல்ல பலன் கிடைக்கிறதையும் இந்த நோய்களற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மாலும் வாழ முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.